எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். ஆட்சிக்கு வந்தவுடன் விடியலை தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று அவர்களுடைய குடும்பத்திற்குத்தான் விடியல் வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் சாராயத்தில் ஆரம்பித்து இன்று ஏதேதோ விதவிதமான போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழகத்தில் இளைஞர்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியாமல் இந்த காவல்துறை திணறிக் கொண்டிருக்கிறது. இதற்கு நிறைய சாட்சிகள் இருக்கிறது. 2 மாதத்திற்கு முன்னர் கூட பத்திரிகையிலே, தினமலர் பத்திரிகையிலே தலையங்கம் வந்தது. ஒரு கையிலே ஊசியை போடுவது போல போட்டு போதை ஊசி பழக்கம் அதிகமாகிவிட்டது, அதை கட்டுப்படுத்த காவல்துறை திணறிக் கொண்டிருக்கிறது என்று ஒரு செய்தி வந்தது. இதுதான் இந்த விடியல் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட். இதுதான் இன்றைய நிலை. ஏனென்று சொன்னால் டாஸ்மார்க்குக்கு இந்த மாவட்டத்திலே ஒரு அமைச்சர் இருந்தார். அவருடைய சாதனை என்னவென்று சொன்னால் 24x7 என்று சொல்லுவார்கள். 24 மணி நேரமும் மருத்துவமனை திறந்திருக்கும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் 24 மணி நேரமும் சாராயம் கிடைக்கும் என்ற ஒரு நிலையை தமிழகத்திலே கொண்டு வந்ததனுடைய பெருமை இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சருக்கு தான் உண்டு. LSD பத்திரிகை செய்தி பாருங்க, இதனுடைய மூளையை செயலிழக்க வைக்கும். LSD போதைப் பொருளுக்கு நிறம், மணம், சுவை கிடையாது. திரவமாக இருப்பதை காகிதத்திலே ஏற்றி ஸ்டாம்ப் வடிவிலே தயாரிக்கின்றனர். 20 கிலோ கஞ்சாவை புகைப்பதற்கு 0.1 கிராம், எப்படி 0.1 கிராம் LSDயை உபயோகப்படுத்துவதற்கு சமம். அப்படின்னா எவ்வளவு கொடிய விஷம் என்பதை இன்றைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 60 கோடி ரூபாய்க்கு இலங்கைக்கு கடத்துறான். எப்படி கடத்துறான்? கேன்ல கடத்துறான். எப்படி கேன்ல கடத்துறான்? 360 கோடி ரூபாய்க்கு திமுக கவுன்சிலர் 2 பேரு 360 கோடி ரூபாய் பத்திரிகை எடுத்தினா திமுக அரசு கையாலாகாத ஒரு அரசு இன்று தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ சமீபத்தில் edapadiyar பேசுகிற இடத்துல எல்லாம் சொன்னார், நம்மளும் எந்த கூட்டத்தில் வேணாலும் பேசணும். இன்னைக்கு அதுக்கு சான்றாகத்தான் chennai மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவரது சகோதரர்கள் மைதீன் மற்றும் சலீம் ஆகியோருடன் இணைந்து சுமார் 2000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருளை ஏற்றுமதி செய்ததுதான் இந்த விடியா திமுக அரசினுடைய சாதனை. அந்த போட்டோல இருக்கார் பார், எல்லாத்தோட இருக்கார். இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இருக்கார், ஸ்டாலினோட சகோதரி கனிமொழி கூட இருக்கார். இன்றைய அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சருடைய மகன் உதயநிதி கூட இருக்கார்.
அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்கிறார். அவங்க படம் தயாரிப்பது 2000 கோடி ரூபாய் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி. இது அமெரிக்காவில் கண்டுபிடிக்கிறான். இந்தியாவிலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்களில போதைப் பொருள் கலந்து வருகிறது என்று அமெரிக்காவில் கண்டுபிடிக்கிறான், ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கிறான். இந்த கையால் ஆகாத இந்த திமுக அரசிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை செயலிழந்திருக்கிறது. இதே காவல்துறை தான் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் ஸ்காட்லாந்து போலீசுக்கு நிகரான பெயரை பெற்ற இந்த காவல்துறை இன்று கைக்கூலியாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் செயல்படுவதற்கு விடுவதில்லை. ஏன்னா எல்லா பையனும் திமுக காரன், எல்லா பையனும் திமுக காரன். இன்னைக்கு இந்த செய்தி உலகம் முழுவதும் போகுது, இந்த செய்தி உலகம் முழுவதும் போகுது. கூட்டணியில் இருக்கிற எவனாவது பேசுறானா? கூட்டணி தர்மம்ங்கிறான். கூட்டணியில் இருக்கிற வாயை மூடிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இந்த நிலை நீடித்தால், இந்த நிலை நீடித்தால், இந்த இளைய சமுதாயம் பாதிக்கப்பட்டால் கலாச்சாரம் சீரழிவு ஏற்படும், சமுதாய சீரழிவு ஏற்படும். இதை கருத்திலே கொண்டுதான் அண்ணன் edapadiyar பல இடங்களில் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். போதைப் பொருள் கும்பலினுடைய தலைவன் ஜாபர் சாதிக் விடியா திமுக அரசின் முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரோட படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, உதயநிதியினுடைய மனைவி கிருத்தியா உதயநிதி அவர்கள் இந்த மாசம் ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட் அவங்க கையில தான், சினிமா துறை அவங்க கையில தான், பைனான்ஸ் அவங்க கையில தான், எது எதெல்லாம் வருமானம் வருதோ அதெல்லாம் அவங்க கையில தான். திமுகவோட ஆட்சிகள் அவங்க கையில தான், குடும்பத்தினுடைய கையில தான் இருக்குது. டிராவல் ஆஃப் உமன் என்ற படத்தை இயக்கிய, அந்த படத்தை தயாரித்தவர் இந்த ஜாபர் சாதிக். இதுக்கு முட்டு கொடுக்குறான் திமுக காரன். இந்த 4 பேர் காலையில் நைட்டு பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்கார்ந்து அரசியல் பேசுவான். அவன் சொல்றான், போட்டோ எடுக்கிறது வந்து சகஜம், யாருன்னு தெரியாம போட்டோ எடுக்கிறாங்க. அது கும்பல் எடுக்கிற போட்டோடா தம்பி, கும்பல் எடுக்கிற போட்டோ. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு நிதி வாங்குறீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அந்த ஜாபர் சாதிக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க விசாரிக்க மாட்டீங்களா? அப்ப காசு கொடுத்தா எவன வேணாலும் விடுவீங்களா உள்ள? எல்லாமே இன்றைய நிலை ஆதாரத்தோட தான் கொடுக்கிறோம், கொடுக்க சொல்றோம். டிஜிபி சைலேந்திர பாபு இருந்தார். அவர் என்ன சொன்னார்? கஞ்சா ஆபரேஷன். உடம்பு சரியில்லை ஆபரேஷன் பண்ணி பார்த்திருக்கிறோம், உடம்பு சரியில்லை ஆபரேஷன் பண்ணி பார்த்திருக்கிறோம். கஞ்சா ஆபரேஷன் 1 2 3 4 அப்படின்னார். இந்த ஒண்ணுல ஒரு ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் ஒண்ணு, முதல் நாள் ஆபரேஷன் சொன்னார். 2700 பேர் கேஸ் போட்டிருக்கோம்னார். 3 மாசம் கழிச்சு ரெண்டாவது ஆபரேஷன், இப்ப மூணாவது ஆபரேஷன். இப்ப ஆபரேஷன் பண்றது யாருன்னா திமுக காரனுக்கு தான் பண்ணணும். தேர்தல் வருது, இந்த ஒரு விரல் புரட்சின்னு சொல்லுவான், அதை வச்சு திமுக காரனுக்கு ஆபரேஷன் பண்றது இந்த ஓட்டு தான். அதை வச்சு தான் நீங்க பண்ணி ஆகணும். ரொம்ப கொடுமையான நிலை இந்த தமிழ்நாட்டில்.
கல்லூரியில பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரியில கஞ்சா ஈஸியா கிடைக்குது. சமீபத்தில் கூட 400 பொட்டலங்கள் இனிப்பில கலந்த கஞ்சா பொட்டலங்களை பள்ளி மாணவர்கள் வைத்திருந்ததை காவல்துறை கண்டுபிடித்து கைது செய்திருக்கிறார். பள்ளி மாணவர்கள் கையிலே கஞ்சா கிடைக்கிறது. இந்த LSD என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டாம்ப் வடிவிலான அந்த போதை வஸ்திரம் கிடைக்கிறது. அப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.